வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் மகிழ்ச்சி அடைகிறேன். கற்றவர்கள் நிறைந்த சபையில் எனக்கு இது மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக இந்த சித்தர் இலக்கிய மையத்துக்கு நான் நன்றியை சொல்கிறேன். முதல்ல இந்த ஒரு நூல் வெளியிடுது அப்படிங்கிற போது இது வந்து ரெண்டாவது பதிப்பு தான். அதாவது முதல் பதிப்பு ஒரு ஒரு ஆன்லைன் ஆரஞ்சு பப்ளிகேஷன் ஏதோ ஒரு இதில் போட்டிருந்தேன், அவ்வளோ சரியாக போகலை. அதுவும் இல்லாமல் அது யாருக்கு கிடைக்கணுமோ அது அங்கே போய் சேரலை. அதனால தான் இந்த ஒரு முடிவு எடுத்தேன், ரெண்டாவது பதிப்பாக நம்ம வந்து சித்தர் இலக்கியம் மூலமாக விட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அந்த வாய்ப்பை கொடுத்த சித்தர் இலக்கிய மையத்தில் உள்ள அன்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இது எப்படி வந்துச்சு சித்தர்கள் திருவடி யோகம் அப்படிங்கிற போது, முதல் முதல்ல நான் ரெண்டாயிரத்தி எட்டில் வேதாத்திரி மகர்ஷியோட அந்த கோர்ஸு சேர்ந்தேன், எம்ஏ கோர்ஸு. அது வந்து என்னுடைய ப்ரொஃபஸர் கோதண்டராமன் சொல்லிட்டு ஐயாவுக்கெல்லாம் தெரியும். அவர் தான் என்னை வந்து அந்த இதில் என்னை சேர்த்து விட்டார். அப்போது நான் வந்து இவ்வளோ காலத்துக்கு பிறகு படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு இதில் தான் முதல்ல போனேன். ஆனால் படிச்சுட்டு அந்த தீட்சை அனுபவங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த துரிய தீட்சை அது ஒரு அனுபவம், சிறப்பான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. என்னை வந்து இவங்களாம் சொல்லுவாங்கள்ல, இந்த குரு நம்ம எப்படி எப்படி ஆட்கொள்வாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலை கிடைச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அப்போ அந்த சகசாரத்தை பற்றி ஒரு இது பண்ணணுங்கிற போது அப்போ தான் எனக்கு சித்தர்களை பற்றி இந்த சகசாரத்தை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நூல்கள்லாம் தேடணுங்கிற போது அதை முதல் தடவையாக வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் ஒரு சித்தர்கள் மாநாடு நடந்துச்சு. ஐயா இவங்கள எல்லாருமே அந்த இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அங்கே தான் முதல்ல அந்த சி திருவடியோகம் அப்படிங்கிற ஒரு கட்டுரையை ஒரு பவர் பாயிண்ட்டாக கொடுத்தேன் நான். முதல் தடவைங்கிறதால எனக்கு ரொம்ப பதட்டம் ஜாஸ்தி, ஒன்றும் முழுமையாக சொல்ல முடியல. அதை இருந்தாலும் அந்த பவர் பாயிண்ட்டை பார்த்துட்டு அந்த இது அரேஞ்ச் பண்ண ஒரு மதிவாணன் எஸ்எஸ்எம் மதிவாணன் வந்து அவர் தன்னுடைய குறிப்புகள்லாம் வாங்கிக்கிட்டார். அதே மாதிரி இன்னொரு அன்பர் வந்து அவர் வந்து ஒரு ஆர்கிடெக்சர் ப்ரொஃபஸர், அவர் அவர் வந்து உங்கள் சிடி கொடுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஏன் பதட்டப்பட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். ஸோ அதுதான் முதல் தடவை எனக்கு கிடைச்ச அந்த அனுபவத்தில் தான் அந்த சித்தர்கள் திருவடி யோகம் அப்படிங்கிறது முதல்ல அது கொடுத்தேன் நான். அதை தொடர்ந்து நிறையா சித்தர்களை பற்றி கொடுக்குற ஒரு இது வந்துச்சுது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சகசாரத்தை பற்றி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. சித்தர்கள் சொல்கிறதும் சரி, வேதாத்திரியம் சொல்கிறதும் சரி. அதை வந்து அது அவங்க பெரியவங்களாம் சொல்லுவாங்க, அது ரொம்ப ரகசியமானது, ஏன்னா அது யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு சொல்லுவாங்க. ஆனால் அதை பற்றி நம்ம வந்து அது உணரதான் முடியும். அது சொல்கிற சொல்கிறதாலையும் எழுதுறதாலையும் முடியாது. ஆனாலும் அது உணர் உணரதான் முடியும். அந்த உணர்வதற்கு ஒரு வாய்ப்பாக தான் இந்த க நூல் அப்படிங்கிறத நான் அதை முதல்ல சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் அது வந்து வருமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அதை உணர்வாக கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த நூல் ஒரு துணையாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் தான் இந்த நூல் கொடுத்தேன். ஐயாவும் இன்னும் இன்னும் சொல்லப்போனால் அந்த நூல்களில் பல பேருடைய இதுதான் நான் வந்து தொகுப்பாக தான் கொடுத்தேன். அதில் ஐயாவோட திருவடி அப்படிங்கிற நூல் அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுத்துன்னு கூட சொல்லலாம். அதை வந்து அந்த நூல்களை தொடர்ந்து தான் எனக்கு இந்த நூல்கள் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னு சொல்லலாம். அந்த வகையில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சித்தர் இலக்கிய மையத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு, இந்த நிகழ்ச்சியை எனக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்த உமா பாரதி அம்மா மற்றும் ஐயா பெரியவங்க எல்லாம், பாலராயன் ஐயா, இவங்களெல்லாம் இங்கே சந்திக்கிறதுலே எனக்கு பெரிய பெரிய ஒரு ச சிறப்பு. அவங்க கூட இருந்து நானும் அவங்க கூட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அமிழ்த தமிழ் ஆய்வரங்கம் என்று ஒரு அமைப்பை தொடங்கி மிக சிறப்பாக கவிஞர் இளவரச அமிழ்தன் ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக நடத்திட்டு வராங்க. இன்று ஐயா அவர்கள் தொடர்பு கொண்டு இதுபோல் மிகப்பெரிய ஏற்பாடு செஞ்சுருக்கிறீங்க, தொடர்ச்சியாக உங்களுடைய தொண்டு வந்து நல்லா செஞ்சுட்டு வரீங்க, எல்லாரையும் வந்து வா வாழ்த்தணும், அதுக்கு அனுமதி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஐயா கிட்ட கேட்டாங்க. அதனால் வாழ்த்தணும்னு சொல்லி வரவங்களுக்கு எப்படி நம்ம தடுக்க முடியும்? அதனால் வாங்க ஐயா வந்து வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி அழைச்சோம். அந்த அடிப்படையில் ஐயா அவங்க வந்திருக்கிறாங்க. இது இன்றைய கதாநாயகராக இருக்கக்கூடிய நம்ம ராமலிங்க ஐயாவுக்கும் நம்ம ஞானசம்பந்தன் ஐயாவுக்கு மட்டும் இல்லை, இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நான் வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இன்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்கள் தங்களுடைய அன்பை செலுத்துகின்றார்கள். நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. மருத்துவர் கணபதி ஐயாவுக்கு சரி. கவிஞர் இளவரச அமிழ்தன் ஐயா அவங்க அமிழ்த தமிழ் ஆய்வரங்கத்தின வந்து தொடர்ச்சி நடத்திட்டு வராங்க. காஞ்சி அமிழ்தனார், காஞ்சி அமிழ்தனார். நன்றி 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 ஐயா. ஜெயராமன் ஐயா வாங்க ஐயா. குமரேசன் ஐயா வாங்க.
இங்கே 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 ஐயா நடுவில் வந்துருங்க. ஐயா போய் மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றிங்க நன்றிங்க ஐயா. சிறப்பு விருந்தினர் அவங்க நம்முடைய விழா நாயகருக்கு அரங்கத்திலே வெளியிட்ட நம்ம ஞானச்சந்திரன் ஞான ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் விழாநாயகருக்கு சிறப்பு செய்விக்கிறார்கள். அரங்கராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். இல்லத்தரசி சிறப்பு செய்கிறார்கள். செய்கிறார்கள்.